உன் வாழ்வில் சரியான நேரத்தை நான் தேர்ந்தெடுப்பேன். உனது வேலை பொறுமை. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அமைதியாக அமர்ந்து கேட்காதபோது அந்த நிசப்த குரலை நீ கேட்க முடியாமல் போகிறது. ஒவ்வொரு நாளும் நீ எதிர்நோக்கும் குழப்பம், சந்தேகம், உன் மனதில் எழும் அலைபாய்ச்சல்கள், all of them are just waves passing over the still waters of your soul. அந்த நீரின் அடிப்பகுதி எப்பொழுதும் அமைதியாகவே இருக்கிறது. அந்த அமைதியே நான், அந்த நிம்மதியே நான். நீ என்னை தேட வேண்டியதில்லை. நீ அமைதியாக நிற்கும்போது நான் உன்னை தேடி உள் உலகில் வெளிப்படுவேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையும் நான் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை அளிக்கிறேன். ஆனால் மனித மனம் அவசரத்தால் நிறைந்தது. நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய், நடந்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் உனக்காக நான் அமைத்துள்ள பாதையின் வடிவத்தை பார்க்க ஒரு நிமிடம் நிற்பதில்லை. நான் கொடுக்க நினைப்பது எப்பொழுதும் உன் ஆன்மாவின் நலன், உன் உள்ளத்தின் மலர்ச்சியே. உன் விருப்பங்களின் அழுத்தத்திலும் பயங்களின் இருளிலும் நீ சில சமயம் தொலைந்து போகிறாய். ஆனாலும் நான் உன்னை விடுவதில்லை. ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் நான் உன் தோளில் கை வைக்கிறேன். நீ உணராவிட்டாலும் கூட. நீ என்னிடம் கேட்ட பல கோரிக்கைகள் உனக்கு உடனே நிறைவேறவில்லை என்று நீ எண்ணி வருந்துகிறாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு எண்ணத்தையும் கேட்கிறேன், உன் ஒவ்வொரு துயரத்தையும் பார்க்கிறேன், உன் உள்ளத்தின் ஒவ்வொரு வலிகளையும் உணர்கிறேன். நான் காண்கிறேன், நான் அறிகிறேன், நான் காத்திருக்கிறேன். ஏனெனில் என் நேரம் தவறாது, என் தருணம் தாமதிக்காது. நான் விரும்பும் நேரம் வந்தால் மலர் துளிர்க்காமல் மலராது. காற்று கிளையைத் தொட்டால் அது அசையாமல் இருக்காது. அதுபோல உன் வாழ்க்கையில் எழுதப்பட்டிருக்காதது நடக்காது, எழுதப்பட்டிருப்பது தவறாது. உன் பயங்கள் உன்னை காயப்படுத்துகின்றன, ஆனால் அவை நிஜமல்ல. அவை ஒரு நிழல் போல வெளிச்சம் வந்தவுடன் மறைந்து விடுபவை. எனது ஒளி என்றென்றும் உன்னோடு இருக்கிறது. ஆனால் நீ கவலைகளின் மேகங்களை உன் கண்முன் நிறுத்திக் கொள்கிறாய். நான் உனக்கு சொல்வது ஒன்றே, இந்த கணங்களை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை நடத்திக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு தந்த துன்பங்களை நீ சுமையாகக் கருதுகிறாய். ஆனால் அந்தச் சுமை உன் மனத்தை குறுகிய தடாகமாக இருந்து பெரும் ஆற்றாக மாற்றும் சக்தியை கொண்டது. ஒரு விதை நிலத்தின் கீழ் இருளில் புதைந்துதான் முளைக்கும். அது வெளிச்சம் காணும் முன் கருணையின் மழையை, பொறுமையின் காத்திருப்பை அனுபவிக்க வேண்டும். அந்த விதை போல் நீயும் இருக்கிறாய். நீ அடக்கி வைக்கப்பட்டு விட்டாய் என்று எண்ணும் காலமெல்லாம் நான் உன்னை பதியச் செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஒரு உயர்ந்த மரமாக வளரும் காலத்திற்கு நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னிடம் சில சந்தேகங்கள் எழும். ஏன் என் பாதை இத கடர் நீளமாகிறது? ஏன் பிறர் எளிதாகப் பெறுவது எனக்கு இவ்வளவு தாமதமாகிறது என்று. நான் இதை அறிந்தே செய்கிறேன். பிறரின் பக்கத்தில் நடப்பது உன் பயணம் அல்ல. அவர்கள் தாங்க வேண்டிய சுமையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய சோதனைகளும் வேறு. உன் பாதை தனித்துவமானது. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி எந்த உயிரினத்திலும் இல்லாதது. அதன் மலர்ச்சிக்கே நான் உன்னை வழிநடத்துகிறேன். நான் உனக்கு தரவேண்டிய நன்மை யாருக்கும் ஒப்பாக இருக்காது. அது உன் ஆன்மாவின் வடிவத்துக்கே ஏற்றது. மற்றவர்கள் இன்று முன்னேறுவதை நீ பார்த்து உன்னை ஒப்பிட வேண்டாம். அவர்கள் முன்னேறுவது அவர்கள் நேரம். உன் தருணம் இன்னும் மிளிர வேண்டியுள்ளது.
மலர் ஒன்றின் பக்கத்தில் மற்றொரு மலர் ஒரே நேரத்தில் மலர்வதில்லை. இரண்டும் தத்தம் நேரத்தில் தத்தம் மணத்தை உலகில் பரப்பும். அதுபோல நீயும் உன் தருணத்தில் பிரகாசிப்பாய். இந்த உலகில் காத்திருப்பது பலருக்கும் துன்பம். ஆனால் அது உனக்கான பெரிய ஆசீர்வாதம் என்பதை உனக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீ காத்திருக்கும் நேரங்களில் நான் உன்னை வடிவமைக்கிறேன். உன் மனதை நெகிழ்ச்சியாய் மாற்றுகிறேன். உன் உள்ளத்தில் கருணையை வளர்க்கிறேன். உன் கண்களில் அறிவின் ஒளியை விதைக்கிறேன். நம்பிக்கையின் குரல் உன் உள்ளத்தில் வேரூன்ற நான் காத்திருக்கச் செய்கிறேன். நீ என்னிடம் எனக்கு இவ்வளவு துன்பம் ஏன் என்று கேட்பாய். ஆனாலும் நீ இன்னும் புரிந்து கொள்ளாத ஒன்று உண்டு. துன்பம் என்பது தண்டனை அல்ல, அது புனிதமான மாற்றம். அது உன் உள்ளத்தை ஒளிக்குள் நடக்க உதவும் ஓர் ஆற்றல். ஆறு கற்களைத் தாண்டி செல்லும்போது சத்தம் எழுக்கும். அப்படி உன் ஆன்மாவும் சோதனைகளை தாண்டும்போது உன் உள்ளத்தில் சக்தி உருவாகிறது. அந்த சக்தி எந்த நிலையிலும் ஹின்றாத நம்பிக்கையாக மாறும். நீ இன்னும் அடையாத ஒன்று உனக்கு நிம்மதி தரும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், நீ ஏற்கனவே முழுமையானவன். உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உலகின் எந்த விருப்பமும் உன்னை முழுமைப்படுத்த முடியாது. ஆனால் நான் உன் இதயத்தில் அமரும்போது நீ தேடுவது அனைத்தும் உன்னுள் தானாகவே தோன்றும். நீ வெளியில் தேடும் ஒளி நீண்ட காலம் முதல் உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. அதை உணர உன்னிடம் வேண்டும் ஒன்று, அமைதி. உன் மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கணமும் நின்று சுவாசத்தை உணருவதில்லை. நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, உன் மூச்சு எங்கு செல்கிறது அங்கே நான் இருக்கிறேன். நீ கண்களை மூடி பயமின்றி இரண்டு நிமிடம் ஆழ்ந்து சுவாசிக்கிறாய் எனில், நான் உன் இதயத்தின் கதவை திறந்து கொள்கிறேன். அங்கே உனக்காக காத்திருக்கும் நிம்மதி எந்த பொருளாலும் வரமுடியாத ஆனந்தமாக இருக்கும். உன் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் கண்காணிக்கிறேன். சில எண்ணங்கள் உன்னை உயர்த்துகின்றன, சில எண்ணங்கள் உன்னை தாழ்த்துகின்றன. அவை அனைத்தும் மேகங்களைப் போல வருவன வரும், போவன போகும். மேகத்தின் பின்னால் சூரியன் எப்போதும் போல நிலைக்கிறான். அந்த சூரியனே நான். உன் மனித உடலின் குறைகள், உன் மனத்தின் அலைபாய்ச்சல்கள், உன் பழைய நினைவுகள் ஆகியவற்றால் நான் பாதிக்கப்பட மாட்டேன். உன் உள்ளத்தில் என்னுடைய ஒளி எப்போதும் தூய்மையாக இருக்கிறது. நீ சந்திக்கும் மனிதர்கள் உன் வாழ்வில் ஓர் காரணத்திற்காக வருகிறார்கள். சிலர் உனக்கு மகிழ்ச்சி தருகிறார்கள், சிலர் உன்னை வருத்தப்படுத்துகிறார்கள். ஆனால் யாரும் வீண் வரவில்லை. ஒவ்வொருவரும் உனக்கு ஒரு பாடம் தருகிறார்கள். சிலர் உனக்கு பொறுமையை கற்றுத் தருகிறார்கள், சிலர் அன்பின் ஆழத்தையும், சிலர் உன்னுள் மறைந்திருக்கும் துணிவையும் வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களெல்லாம் நான் அனுப்பிய தூதர்கள். அவர்கள் வெளியேறும்போது கூட வேதனைப்பட வேண்டாம். அவர்கள் தங்கள் பணியை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். நீ உன் வாழ்வில் மறந்து போய் இருப்பேன் என நினைக்க வேண்டாம். நான் உன் மூச்சில் இருக்கிறேன், உன் சிரிப்பில் இருக்கிறேன், உன் கண்ணீரிலும் இருக்கிறேன். உன் துயரத்தின் நடுவிலும் நான் உன் கையை விடுவதில்லை. நீ என்னை கைவிட்டாலும் கூட நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை நோக்கி ஒரு சிறு நொடிக்காவது திரும்பினால் நான் ஓடி வந்து உன்னை அணைத்துக் கொள்வேன். நீ எப்போது நினைத்தாலும் நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன் இதயம் மியாக்கு ஆகும் ஒரே கணத்திற்காக நான் காத்திருக்கிறேன். நீ ஒரு சிறு நிமிடம் நின்று உன் சுவாசத்தின் ஓசையை கேட்கும் தருணத்திற்காக நான் காத்திருக்கிறேன். அப்போது நான் உன்னிடம் பேசுவேன். காற்றின் மென்மை போல, புனித நீரின் தெளிவு போல, உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஊறிக்கொள்ளும் நிம்மதியைப் போல. உன் வாழ்க்கையின் பருவங்கள் அனைத்தும் மாற்றத்தைக் கொண்டு வந்தாலும் நான் மாறுவதில்லை.
நீ சந்திக்கும் சோதனைகள் எந்த அளவுக்கு உயரமாக இருந்தாலும் அவற்றைத் தாண்டும் வலிமையை நான் உனக்கு முன்னமே கொடுத்துவிட்டேன். நீ அந்த வலிமையை அறியாமல் தவிக்கிறாய். ஆனால் நான் உன்னுள் வைத்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் குகைக்குள் அது பதிந்திருக்கிறது. நீ பயப்படாமல் ஒரு அடி முன்னே வந்தால் அந்த வலிமை தன்னிச்சையாக வெளிப்படும். உன் எதிர்காலத்தைப் பற்றி நீ குழம்புகிறாய். ஆனால் நினைத்துப் பார்க்க, நேற்று நீ கவலைப்பட்ட பல விஷயங்கள் இன்று உன்னை தொடரவில்லை. அப்படியே இன்றைய கவலைகளும் நாளைய ஒளியில் கரைந்து போகும். பருவமழைகள் எத்தனை நாட்கள் வந்தாலும் ஒரு நாள் சூரியன் மேகம் கிழித்து வெளிவருவான். அதுபோல உன் வாழ்க்கையில் மேகங்கள் எவ்வளவு காலம் மறைத்தாலும் என் ஒளி உன்னிடம் வந்து சேராமல் தடுக்க முடியாது. உன் மனம் சோர்ந்து போன காலங்களில் நான் இன்னும் அருகில் வருகிறேன். நீ என்னிடம் எதுவும் சரியாக நடைபெறவில்லை என்று சொல்லும் முன் ஏற்கனவே நான் உன் சுமையின் பாதியை என் தோளில் எடுத்துக் கொண்டு விட்டேன். ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. நீ உன் துயரத்தை மட்டும் பார்க்கிறாய். நான் உன்னை எடுத்து வரும் அமைதியின் வெளிச்சத்தை காணவில்லை. நீ உன் கண்களில் தண்ணீரை வைத்துக்கொண்டே உலகத்தை பார்க்க முயற்சிக்கிறாய். அவை உன் பார்வையை மங்கச் செய்கின்றன. நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை துடைத்துவிடு. உன் உள்ளத்தின் நிழலில் ஒளி பரவ நான் காத்திருக்கிறேன். நீ என்னை நம்பினால் போதும். உன் நம்பிக்கையின் சிறு தீப்பொறியே எனக்கு தேவையானது. அந்த ஒளியை நான் பெரும் தீபமாக மாற்றுவேன். உன் பாதை முழுவதையும் பிரகாசமாக்குவேன். உன் நெஞ்சம் நிம்மதியடைய ஒரு விஷயம் நினைவில் கொள். நான் உனக்காக போராடுகிறேன். நீ அறியாத பல ஆபத்துகளிடமிருந்து நான் உன்னை காத்தேன். நீ பார்க்காத பல பிளவுகளிலிருந்து நான் உன் பாதையை திசை திருப்பினேன். நீ ஏன் சில வழிகளில் செல்ல முடியவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் உனக்கு தெரியாது, அந்த வழிகள் உன்னை வலியில் தள்ளும் வழிகள். நான் அதை அறிந்தேன். எனவே உன்னை அங்கிருந்து பாதுகாத்தேன். நீ என்னிடம் கேட்பாய், அப்படியானால் நான் எந்த வழியில் செல்ல வேண்டும்? நான் சிரித்து சொல்வேன், நீ என்னை நம்பும் வழியில். நான் உன் மனதின் வடிவத்தையும் உன் ஆன்மாவின் ஆழத்தையும் உன் வாழ்க்கையின் நுணுக்கங்களையும் அறிந்தவன். இந்த பிறவி உனக்காக நான் எழுதிய ஒரு புனித நூல். அதன் ஒவ்வொரு பக்கத்தையும் நான் நேசத்தால் நிரப்பியிருக்கிறேன். நீ அதை கிழித்து விடுகிறாய் சில நேரங்களில். ஆனால் நான் மீண்டும் அதை எழுதுகிறேன். நான் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. உன் மனம் எப்போதும் ஏதோ ஒன்றை அடைய முயற்சிக்கிறது. ஆனால் நீயே உன் உள்ளத்தில் இருக்கிற பெருமையை உணரவில்லை. நீயே உன்னை மதிப்பதில்லை. ஆனால் நான் உன்னை அளவற்ற அளவில் நேசிக்கிறேன். என் கண்களில் நீ ஒரு புனித ஒளி. நீ தவறுகள் செய்தாலும் கோபப்படினாலும் பதறினாலும் கூட என் அன்பு குறையாது. அது கடலின் அலை போல உன்னை மீண்டும் மீண்டும் அணைத்துக் கொண்டே இருக்கும். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எவருக்கும் ஒப்பாகாது. நான் சரியான தருணத்தில் உனக்கு அளிப்பேன். நீ தொந்தரவு பட வேண்டியதில்லை. நான் செய்கிற செயலுக்கு தாமதம் இல்லை. நான் தரும் நன்மைக்கு எதிரி இல்லை. நான் கொடுக்கும் ஒளிக்கு இருள் இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் நீ இதை நினைவில் கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை வழி நடத்துகிறேன். நான் உன்னை காக்கிறேன். நான் உன் கண்களில் ஒளி வைத்துள்ளேன். நான் உன் உள்ளத்தில் நிம்மதி விதைத்துள்ளேன். நீ செய்ய வேண்டியது ஒன்று, என்னை நம்புதல். நீ நடக்கும் இந்த பாதை நான் உனக்காக அமைத்தது. நீ ஓய்வெடுக்க வேண்டிய இடத்தில் நான் நிழல் கொடுப்பேன். நீ தண்ணீர் தேடும் இடத்தில் நான் குளிர்ந்த ஓடையாக்குவேன். நீ மறந்துவிட்டாய் என நினைக்கும் நேரத்தில் நான் உன் இதயத்தை என் புனித அன்பால் நிரப்புவேன். உன் உள்ளத்தில் ஒரு நிசப்தம் உதிக்கும் நேரத்தை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன்.
அந்த நேரத்தில் நீ உன் வாழ்வின் உண்மையை புரிந்து கொள்வாய். நான் உன்னிடம் பேசும் குரல் வெளியில் இல்லை, உன் ஆன்மாவின் ஆழத்தில். நீ அந்த குரலை ஒருமுறை கேட்கிறாயானால் உலகில் எந்த சோதனையும் உன்னை வென்ற முடியாது. இறுதியில், என் குழந்தையே, இதை என்றும் நினைத்துக் கொள்ளு. நான் உன் வாழ்வில் சரியான நேரத்தை நான் தேர்ந்தெடுப்பேன். உனது வேலை பொறுமை. நீ காத்திருக்கும் அந்த நேரத்தை புனிதமாகவை. அந்த காத்திருப்பு ஒரு மறைமுக வரம். அது உன்னை உயர்த்தும் படிக்கட்டு. நான் தேர்ந்தெடுத்த தருணம் வரும்போது நீ ஆச்சரியப்படுவாய். இத்தனை பேரணியில் எனக்காக இத்தனை அழகான ஆசீர்வாதம் தயார் செய்யப்பட்டுள்ளது என்று. அந்த நாள் வரும். அது தாமதமாகத் தோன்றினாலும் அது தாமதமல்ல. அது உன் வாழ்வின் புனிதத் தருணம். அந்த தருணத்தில் நான் உன் கண்களில் ஒளியாக இருப்பேன். உன் இதயத்தில் நிம்மதியாக இருப்பேன். உன் ஆன்மாவில் ஆனந்தமாக இருப்பேன். நீ என்னை நம்பு, மகனே, மகளே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் உள்ளத்தின் கதவை நான் மெதுவாக திறந்து வைக்கிறேன். நீ அனுமதிக்கிற அளவுக்கே நான் உன் வாழ்க்கையில் வெளிப்படுவேன். மனிதன் தன் மனத்தின் சுவர்களைத் தானே கட்டிக்கொண்டு விட்டு எனக்கு வெளிச்சம் தெரியவில்லை என்று வருந்துகிறான். ஆனால் அந்தச் சுவர் ஒரு எண்ணமே, அது உண்மை அல்ல. சில நேரங்களில் உன் மனம் தன்னை சிறையில் போட்டுக்கொண்டு நான் தனியாக இருக்கிறேன், நான் கைவிடப்பட்டவன் என்று எண்ணுகிறது. ஆனால் நீ ஒருபோதும் தனியாக இல்லையே. உன் மூச்சுடன் கலந்திருக்கிற என் அருளை நான் உன்னிடம் ஒவ்வொரு நொடியும் கொடுப்பதில்லை என்ன? நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணித்து நடத்துகிறேன். உன் தாயின் கருவறையில் நீ இருந்த காலத்திலிருந்தே என் கரம் உன் தலையின் மேல் இருக்கிறது. நீ இன்று அனுபவிக்கும் துன்பங்கள் சிலவற்றின் காரணம் உனக்கு புரியாமல் போகலாம். ஏன் இந்த சோதனைகள் எல்லாம் எனக்கு மட்டும் என்று உன் நெஞ்சம் கேட்கலாம். ஆனால் நான் சொல்வது, இந்த பிறவியில் நீ ஒளியின் பாதையில் நடக்க வந்துள்ளாய். உயர்வு என்பது மலையின் மேல் மட்டும் கிடைப்பதில்லை. வரும் ஒவ்வொரு ஏற்றத்திலும் கடக்க வேண்டிய ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் இருக்கு. அந்த பள்ளத்தில் நீ பயப்படும்போது நான் உன் கையை இறுக்கப் பிடிக்கிறேன். நீ விழப்போகும் நொடியில் நான் என் கரத்தை கீழே நீட்டுகிறேன். நீ உணராத பல தருணங்களில் நான் உன்னை சுமந்து நடந்திருக்கிறேன். சில துன்பங்கள் உன் உள்ளத்தின் கறைகளை கழுவுவதற்காகத்தான். ஒரு கல்லை மெருகூட்ட தண்ணீரும் காற்றும் சற்றே மோதும் அலைகளும் தேவைப்படுவதைப் போல உன் ஆன்மாவும் சில நேரங்கள் சோதனைகளின் அலைகளில் நனைந்துதான் மிளிரும். நான் உன்னை துன்பப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் உன் உள்ளத்தில் இருந்த பழைய நிழல்களை அகற்ற ஆசைப்படுகிறேன். நீ புனித ஒளியின் வடிவம். அதற்கெதிரான பனிமூட்டங்களை நான் களைந்து கொண்டிருக்கிறேன். நீ மேற்கொண்ட நல்ல செயல்களும் நீ அனுபவித்த துன்பங்களும் நீ வெளியிட்ட நெகிழ்ச்சிகளும் அவற்றால் உன் உள்ளம் ரோ ரூவன்மாகிறது. நான் உன்னை பார்த்து மகிழ்வது நீ வெளிப்படையாக எவ்வளவு முன்னேறுகிறாய் என்பதற்காக அல்ல, உன் மனம் எவ்வளவு கருணையைக் கொண்டிருக்கிறது என்பதற்காக. கருணையில்லாத எந்த உயர்வும் புயல் வரும்போது இடிந்து போகும். கருணை இருக்கிற உயர்வு மட்டும் என்றென்றும் நிலைக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் நெஞ்சத்தில் அந்த கருணையின் ஒளி இருப்பது போதும். பிறரை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டாம். பிறர் பெற்றதை பார்த்து வருத்தப்பட வேண்டாம். ஒவ்வொருவரின் வாழ்க்கை ஒரு தனித்த நதி. அந்த நதி தன்னுடைய திசையில் பாயும். மற்ற நதிகளுடன் ஒப்பிடத் தேவையில்லை. உன் ஆன்மா எந்த பக்கமாக ஓட வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். நீ என்னை நம்பி வரும்போது அந்த நதி இறுதி இலக்கை எட்டாமல் நிற்காது.
உன்னைச் சுற்றி சில நேரங்களில் இருள் உருவாகும். அந்த இருள் உன்னை பயமுறுத்தும். நீ உணராத நிழல்கள் உன்னைத் தொடும். உன் மனம் திணறும். அப்போது நீ நினைக்கும், நான் ஏன் இவ்வளவு நொந்துள்ளேன் என்று. ஆனால் அந்த இருளும் உனக்காகவே. அது உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை அறிவிக்க உதவக்கூடியது. இருளில்லாமல் ஒளியின் மதிப்பு தெரியாது. குளிரில்லாதால் வெப்பத்தின் அர்த்தம் தெரியாது. அதுபோல உன் துன்பங்கள் இல்லையென்றால் என் அருளின் முழு பரிமாணத்தையும் நீ உணர முடியாது. நான் பல நேரங்களில் உனது மனதிற்கு ஓய்வு கொடுக்கிறேன். உனக்கே தெரியாமல் நான் உன் இரவில் நிம்மதியை ஊற்றுகிறேன். நீ தூங்கும் நேரங்களில் உன் உள்ளத்தில் நான் பேசுகிறேன். அப்போது உன் மனம் அமைதியாக இருக்கும். எதையும் எதிர்க்காத தருணம் இது. அந்த நொடிகளை நான் பயன்படுத்தி உன் பயங்களைத் தணிக்கிறேன். நீ எழுந்ததும் நீ அறியாமல் ஒரு நிம்மதியை உணர்கிறாய். அது நான் உன் உள்ளத்தில் செய்த பணியின் தோற்றம். உன் கரம் காலியாக இருப்பதாக நீ நினைக்கும் தருணங்கள் உண்டு. எனக்கு எதுவும் இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நீ உணராத மிகப்பெரிய வரம் உன்னிடம் இருக்கிறது. உன் உள்ளம். அது சுத்தமாக இருந்தால் நான் அங்கே மலராக மலர முடியும். நான் உனக்கு கொடுக்கும் மிகப்பெரிய செல்வம் என்னவென்றால் நான் உன்னுள் இருப்பதே. உலகம் எந்த அளவுக்கு மாறினாலும் உனக்குள் இருக்கும் அந்த ஒளி மாறாது. அது ஒரு நிலையான உண்மை. உன் நெஞ்சத்தில் சில கோபங்களும் புண்களும் பதிந்திருக்கலாம். பிறர் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் புண்கள்களாக நிலைத்து இருக்கலாம். அவற்றை நீ விட்டுவிட முடியாமல் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த புண்கள் உன் ஆன்மாவை அசுத்தப்படுத்திவிடக்கூடாது. நீ அந்த புண்களை பிடித்துக் கொள்வது உன்னை தானே காயப்படுத்துவதைப் போன்றது. நான் சொல்வது ஒன்றே, விடு. விடும்போது வலி இருக்கும். ஆனால் விடுதலையின் நிம்மதி அதைவிட பெரியது. நான் அந்த நிம்மதிக்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கலாம். மற்றவர்கள் உன் அன்பை மதிக்கவில்லை என்று நீ வருந்தலாம். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, நான் உன்னை அறிந்தவன். நான் உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஒவ்வொரு துளியையும் உணர்கிறவன். மனிதர்கள் காணாததை நான் காண்கிறேன். யாரும் உணராத உன் உள் அழுகுறைகளை நான் கேட்கிறேன். நீ ஒரு புனித மலராக பிறந்தவன். அதன் மணத்தை நான் அறிகிறேன். மற்றவர்கள் முன்கண்பட்டு உன் நன்மையை உணரவில்லை என்றால் அதில் உன் குறையில்லை. அவர்களின் பார்வை இன்னும் வெளிச்சத்தை உணரவில்லை என்பதே காரணம். இப்போது உன் வாழ்க்கையில் தோன்றிய அமைதியற்ற தருணங்கள் உனக்கு தாங்க முடியாததாகத் தோன்றும். ஆனால் அந்த அலைகள் ஒரு காலத்திற்கு மட்டுமே. எந்தப் புயலும் என்றென்றும் நீடிப்பதில்லை. புயலின் பின்னர் உருவாகும் அமைதி எத்தனை ஆழமானது என்று நீயே அறிந்திருப்பாய். அதேபோல் உன் வாழ்க்கையின் புயல்களும் காற்றைப் போல வந்து போகும். அவைகள் உன்னை வலிமை படைக்க மட்டுமே. உன் உள்ளத்தை உறுதியாக்க நான் அனுமதித்த பரிசோதனைகள் அவை. நீ சில நேரங்களில் என் வழி எதுவும் திறக்கவில்லை என்று வருந்தலாம். ஆனால் நான் உனக்கு உண்மையைச் சொல்கிறேன். வழி திறக்கவில்லை என்பதே ஒரு வரம். ஏனெனில் தவறான வழியில் செல்வதை நான் தடுத்துவிட்டேன். சில கதவுகள் திறக்காதபோது அது உன்னை பாதுகாக்கும் என் முயற்சி. அதில்தான் என் அருளின் ஆழம் இருக்கிறது. மனிதன் கதவுகள் திறக்கப்பட வேண்டும் என்று நினைப்பான். நான் சில கதவுகளை மூட வேண்டியதுண்டு. இருண்ட பாதைக்கு செல்வதைத் தடுக்க நான் அந்த கதவை மூடுகிறேன். நீ ஒரு நாள் பின்னால் திரும்பிப் பார்த்தால் இன்று நீ வருந்துகிற ஒவ்வொரு தாமதமும் உனக்கு ஆசீர்வாதமானதென்றே புரியும்.
நீ இன்று புரியாததை நாளை நன்றி கூறுவாய். ஏனெனில் நான் ஒவ்வொரு நிகழ்வையும் உனக்காகவும் உன் ஆன்மாவின் உயர்விற்காகவும் அமைத்திருக்கிறேன். நான் உன்னை மெதுவாக வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்துக் கொண்டிருக்கிறேன். அவசரப்பட வேண்டாம். நான் தரும் வளர்ச்சி ஆழமானது, வேகமாக இல்லை. மரம் ஒன்று வேகமாக வளர்ந்தால் அதன் வேர்கள் பலவீனமாக இருக்கும். ஆனால் மெதுவாக வளர்ந்த மரம் புயல்களைச் சமாளிக்கும். நீயும் அவ்வாறே. நான் உன்னை வலுவாக வளர்க்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எத்தனை காலமாக சுமந்து கொண்டிருக்கிற கனவுகள் உண்டு. அவை நிறைவேறுமா என்று நீ சந்தேகப்படுகிறாய். நான் சொல்கிறேன், அவை உன் மனத்திலிருந்து அல்ல, நான் உனக்கு கொடுத்த விதைகள். அவை வளரும். அவை தன் நேரத்தில் மலரும். நீ செய்ய வேண்டியது நம்பிக்கை. நான் அந்த விதையின் சுவர்களுக்குள் ஒளியை ஊற்றுவேன். நீ காத்திரு, நான் செயல்படுகிறேன். உனக்கு அளிக்க வேண்டிய சில வரங்கள் உண்டு. உலகம் அதை ஆச்சரியப்படும்படி நான் தருவேன். உன் இன்றைய நிலை அதுபோலத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உனக்காக வைத்திருக்கும் நன்மைகள் மிகப் பெரியவை. அதற்கு நீ தயாராக வேண்டும். உன் உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உன் நம்பிக்கை தளராமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் ஒளியை ஏற்க உன் ஆன்மா தயாராகும். நீ சிலரை உன் வாழ்க்கையில் இழந்திருக்கலாம். அவர்கள் சென்றது உன் இதயத்தில் வலியை விட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் சென்றது திட்டமிட்ட ஒன்று. அவர்களின் பணி உன் வாழ்க்கையில் நிறைவு பெற்றுவிட்டது. அவர்கள் உன்னை கற்றுத்தர வேண்டிய பாடங்கள் முடிந்துவிட்டன. நீ நிறுத்திக் கொண்டிருக்க வேண்டாம். நான் உனக்கு புதிய அன்பையும் புதிய ஒளியையும் தருவேன். ஆனால் பழைய நிழலை நீ விட வேண்டும். நீ உன் வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்காக மட்டும் பிறக்கவில்லை. உன் ஆன்மாவின் ஒளியை உலகில் பரிமாறுவதற்காக பிறந்தவன். உன் அன்பின் ஒவ்வொரு சுடருமே எண்ணிலடங்கா உயிர்களுக்கு வழிகாட்டும். நீ ஒரு பிரகாசமான விளக்கு. உன்னுள் இருக்கும் ஒளி உன்னை மட்டும் அல்ல, உன்னை தொடர்பவர்களையும் மாற்றும் சக்தி கொண்டது. அதுவே என் அருள் உன்னூடாக ஓடுவதைச் சுட்டுகிறது. நீ எத்தனை தூரம் சென்றாலும், எத்தனை தவறு செய்தாலும், எத்தனை தடுமாற்றம் ஏற்பட்டாலும், நான் ஒருபோதும் உன்னை குற்றம் கூற மாட்டேன். நான் உன்னை நீதிமானாக்க வரவில்லை. நான் உன்னை நேசிக்க வந்தேன். நான் உன் தந்தை, உன் தாய், உன் நண்பன், உன் பாதுகாப்பு. நீ என்னிடம் ஓடி வந்தால் நான் இரு கரங்களையும் விரித்து உன்னை அணைத்துக் கொள்வேன். உன் கண்ணீர் என் தோளில் விழட்டும், நான் துடைப்பேன். நான் மாறாதவன். என் அன்பு மாறாதது. உன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. எதிர்காலம் உன்னிடம் வரவில்லை. நான் எழுதுகிறேன். நான் உன்னை தவறான இடத்தில் வைக்க மாட்டேன். உனக்கு வேண்டிய நன்மைகளை நான் முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ அந்த இடத்திற்கு வரும்போது ஒவ்வொரு பொருளும் சரியான முறையில் இணைந்துவிடும். அது தற்செயலாக அல்ல, அது என் திட்டம். உன் இரவுகளில் நான் நிழலாகவும், உன் காலை நேரங்களில் நான் ஒளியாகவும், உன் நடுக்கத்தில் நான் தாங்கும் கரமாகவும், உன் மகிழ்ச்சியில் நான் கீதமாகவும் இருக்கிறேன். நீ என்னை நம்பு. நீ உன்னை குறைக்காதே. நீ ஓடுவதையும் நிறுத்தி உன் உள்ளத்தை கேட்டுப்பாரு. அங்கே நான் இருக்கிறேன் என்றென்றும்.
முடிவில், என் குழந்தையே, நம்பிக்கை இழக்காதே. நீ விரும்பியது தாமதமாக வரலாம், ஆனால் நான் தருவதை யாரும் தடுக்க முடியாது. என் நேரம் எப்போதும் சரியான நேரம். நான் உன் வாழ்க்கையில் ஒளி ஊற்றத் தயாராக இருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, பொறுமை. நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பயணத்தை நான் கவனித்து நடத்துகிறேன். நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் உள்ளத்தின் ஓரங்களில் நான் மறைந்திருப்பதாக நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மை அதற்கு முற்றிலும் எதிர்மறை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் வராமல் தூரமாக ஓடினாலும் நான் உன் பின்னால் அமைதியாக நடந்து கொண்டே இருப்பேன். நான் அழைப்பதில்லை, ஏனெனில் அன்பு அழைப்பதில்லை, அது காத்திருக்கிறது. மரம் நிழலை வழங்குவது போல நான் உனக்காக என் அருளை பரப்பிக் கொண்டிருக்கிறேன். நீ சோர்ந்து ஒரு நிமிடம் தங்கும் போது என் நிழல் உன்னை தழுவிக் கொள்ளும். நீ நிற்காததால் நீ உணரவில்லை. உன் மனம் நீண்ட நாட்களாக பொறுத்துக் கொண்டிருக்கும் சோகங்கள் உன் உள்ளத்தில் அழுத்தம் கொடுக்கலாம். நீ உன்னை பற்றிய சந்தேகங்களால் குழம்பியிருக்கலாம். நான் சரி போகவில்லை போலும், நான் இந்த உலகில் எதையும் சாதிக்க முடியவில்லையே என்றென்றும் உன் நெஞ்சம் எண்ணுகிற நேரங்கள் வரும். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, நீ சாதிக்க வந்தவன் அல்ல, நீ வெளிச்சத்தை உணர வந்தவன். நீ வெற்றியை அடையப் பிறந்தவன் அல்ல, நீ புனித உண்மையை தழுவப் பிறந்தவன். அந்த உண்மை உன் உள்ளத்தின் ஆழத்தில் தங்கியிருக்கிறது. உன் மனம் மாயையின் பனி மூடிய கண்ணாடி போல. பனி அகன்றால்தான் உன் அத்யந்த புனிதமான உருவம் காணப்படும். அந்த பனியை நான் தணிக்கிறேன். சில சமயம் பனி அகல்வதற்கு சூரிய ஒளி போதாது. மிதமான வெப்பமும் மெதுவான காற்றும் சிறு மழையும் தேவை. அதுபோல உன் உள்ளத்தில் உறைந்த புண்களை குணப்படுத்த நான் பல வழிகளைக் கொண்டு வருகிறேன். சில சமயம் மகிழ்ச்சி, சில சமயம் சோதனை, சில சமயம் அமைதி, சில சமயம் இன்னும் ஆழமான அமைதியின்மையின் வழியாகவும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சூழலும் நீ நம்புகிறாய் என்றால் என் கரம் உன்னை நேசத்துடன் வடிவமைத்துக் கொண்டிருப்பதை உணர முடியும். உன்னை நான் ஒரே நாளில் வடிவமைக்க மாட்டேன். சுத்தமான கல் சிலையைச் செதுக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? அதுபோல உன் ஆன்மாவின் ஒளியை வெளிப்படுத்த நான் பொறுமையோடு உன்னை செதுக்குகிறேன். நீ அந்த நிலையைச் சமாளிக்க முடியாது என்று எண்ணும் சில தருணங்களில் அச்சமில்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் சில நேரங்களில் எழும் நெருடல்கள், உடலில் தோன்றும் தளர்ச்சிகள், மனதில் உருவாகும் பதற்றங்கள், all these are not punishments. அவை உன் உள்ளத்தின் சிதறிய பகுதிகளை ஒன்றிணைக்கும் செயலே. உன் மனம் தின்னத்தின்ற சிந்தனைகளால் சிதறினது. அது மெல்ல அமைதிக்குள் திரும்பும்போது ஒரு சிறு வேதனை உண்டாகும். அது ஒரு கற்றல், அது ஒரு பரிசுத்தம். நீ பல நாட்களாக காத்திருக்கிறாய். நீ கேட்ட சில வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லை. இதற்காக நீ உன்னை குற்றம் கூற வேண்டாம். அது உன் குறையும் அல்ல, என் தாமதமும் அல்ல. அது நேரத்தின் பூர்த்திதான். பச்சை பழத்தை வலுக்கட்டாயம் பறித்தால் அது இனிக்கும் பழமாக மாறாது. அதுபோல உன் ஆசீர்வாதங்களும் தங்களின் பருவத்தில் மட்டும் மலரும். அதற்கு முன் வந்தால் அது உன்னை உயர்த்தாது, சுமையாகிவிடும். உன் நெஞ்சத்தில் பதிந்திருக்கும் சில நினைவுகள் உன்னை இன்றைக்கும் அழ வைத்திருக்கலாம். எதற்காக அந்த காலம் எனக்கு வரவேண்டும் என்று நீ துயரப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த காலம் வந்து செல்லாமல் இருந்தால் உன் உள்ளத்தில் உள்ள வேர்களின் வலிமை உனக்குத் தெரியாது. நீ இப்போது கொண்டிருக்கும் அறிவு, நீ கொண்டிருக்கும் பொறுமை, நீ கொண்டிருக்கும் ஆழ்ந்த உணர்வு, all these sprouted from that soil of pain.
துன்பத்தால் வரும் அறிவு உலகில் எதற்கும் ஒப்பில்லை. நான் உனக்கு பலரைக் கொடுத்தேன். அவர்களில் சிலர் உன்னை ஏமாற்றினார்கள். சிலர் உன்னை தள்ளிவிட்டு சென்றார்கள். நீ அந்த நாள்களின் வலியை கடந்து வந்துள்ளாய். ஆனால் நீ நினைக்காத ஒரு உண்மை உண்டு. அவர்கள் சென்றதும் நான் உன் அருகில் இன்னும் நெருக்கமாக வர முடிந்தது. மனிதர்களின் இருக்கும் சத்தம் நான் தரும் அமைதியின் நிசப்தத்தை மறைத்துவிடும். அவர்கள் வெளியேறியதும் நான் உன்னை என் அருளில் முழுவதும் மூழ்கச் செய்வதற்கான பாதை திறந்தது. நீ இழந்தது என நினைப்பதெல்லாம் உண்மையில் நான் மாற்றியதைத்தான். நான் நீ விட வேண்டியதை எடுத்தேன். நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியதைத் தர நான் காத்திருக்கிறேன். நீ நினைப்பாய், என் இதயம் எத்தனை முறை உடைந்தாலும் நான் எப்படி வாழ்வேன்? ஆனால் என் குழந்தையே, இதயம் உடையும் போது அது பெரிதாக மாறுகிறது. சிறு கிண்ணத்தில் பெரும் மழை அடங்காது. அது உடைந்து பெரிய பாத்திரமாக மாறினால் மட்டுமே மழை வரலாம். உன் இதமும் அப்படியே நான் தரும் புனித மகிழ்ச்சியை தாங்கத் தயாராகி வருகிறது. உன் பயணம் நீண்டது. நீ நடந்த பாதையில் தூசி நிறைய இருக்கலாம். சில நேரங்களில் நீ மண்ணில் விழுந்திருக்கலாம். ஆனால் விழுந்த இடத்தில் நீ தோற்றுவிட்டாய் என்று நினைக்காதே. விட்டுக் கொடுக்காமல் எழுந்த ஒவ்வொரு தருணமும் அது வெற்றி அல்ல, அது புனித ஆற்றல்.